அனுப்பிய நபிமார்கள் ரசூல்மார்களில் அல்லாஹ் 5 நபிமார்களை விசேஷமாக தனக்கு நெருக்கமானவர்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். உலுல் அஸ்மி மினர் ருசுல், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மத். உள்ளத்திலிருந்து பாசத்தோடும் அன்போடும் சொல்லுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐவரிலும் அல்லாஹ் இருவரை அல்லாஹ் தனக்கு மிக நெருக்கமாக்கினான். அல் ஹபீபைன் அல் ஹலீலைன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த இருவரிலும் அல்லாஹ் ஒருவரை மிக விசேஷப்படுத்தினான். எப்படி? அல்லாஹ் படைத்த படைப்பில் இவரை போன்ற ஒரு படைப்பில்லை என்பதை உணர்த்துவதற்காக.